33 ஆண்டுகளுக்கும் மேலாய் தங்கமயில் ஜுவல்லரி தமிழகமெங்கும்.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஹரிஷ் கண்ணா இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஸ்ரீனிவாசன், அம்மா சுமதி ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள், ஹரிஷ் கண்ணாவை பற்றியும் சொல்லுங்கள்.
என் பையன் வந்து டிப்ளமாவும் பி மியூசிக் முடிச்சுட்டு மியூசிக் டீச்சராக சென்னையில் ஒர்க் பண்ணுறான்.
சரி, Okay okay.
நாங்கள் தஞ்சாவூரில் இருக்கோம்.
சரி.
அது இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் டீச்சராக இருக்கான்.
ஓகே.
அவனுக்கு ஏற்ற பொண்ணாக நல்லபடியாக கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
சரி, Very good, right, okay.
நாங்கள் ஐயர் வடமாள் பிரிவை சேர்ந்தவர்கள்.
சரி.
ஸ்ரீவத்ச கோத்திரம். அந்த கோத்திரம் இல்லாத பெண்ணாக கிடைச்சா போதும்.
சரி, Very good. சொல்லுங்கம்மா.
பையன் வந்து கீபோர்ட், கிட்டார், வயலின் மூணும் சொல்லித்தரான்.
சரி.
லண்டன் காலேஜ், ட்ரினிட்டி காலேஜுக்கு வந்து கிரேட் எக்ஸாமுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் கொடுத்து அனுப்பி விட்றான் குழந்தைகள.
ஓ, ரைட் ரைட்.
ஆமாம், பிராமினில் எந்த சப்காஸ்டாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி.
பொண்ணு
மியூசிக்கில் இன்ட்ரெஸ்ட் உள்ள பெண்ணாக இருந்தால் நல்லது.
நல்லது. ஆனால் இல்லாட்டாலும் அவள் வேலையை அவள் பார்த்துன்னு அப்படியே போகட்டும். அவ்வளோதான்.
சரி, ஆகிடும், கட்டாயமாம்மா, கட்டாயமாக ஆகிடும்.
உங்களோட ஆசீர்வாதம் வேணும், அவ்வளோதான்.
ஹரிஷ் கண்ணாவுக்கு ஒரு நல்ல பெண் மனைவியாக, உங்களுக்கு சிறந்த மருமகளாக கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஹரீஷ் கண்ணா வயது 34, பேச்சுலர்ஸ் ஆஃப் மியூசிக் முடித்தவர், இசை ஆசிரியராக பணியாற்றுபவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். ஹரீஷ் கண்ணா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 1038571. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ஸ்வேதா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1065882. பிடெக் பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷ்னல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஸ்வேதா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். கல்யாண மாலை நிகழ்ச்சியில் மணிகண்டன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது 27. kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1016705. பிடெக் மேலும் MBA பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் டெப்டி மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. மணிகண்டன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. வரனின் வயது 26, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிகாம் முடித்து சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 22 வயது முதல் 25 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து பெண்ணை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952077704. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று மயிலாடுதுறை ரத்னா திருமண மஹாலில் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
Kalyanamalai சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பில் கார்த்திக் உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா தங்கராஜ், அம்மா லக்ஷ்மி பிரபா, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எனக்கு 3 பசங்க சார்.
சரி,
நான் சமையல் கான்ட்ராக்ட் எடுத்து செய்வேன்.
Very good.
ஆரி வைசால்.
சரி,
எங்கள் இதிலே பொண்ணு கிடைச்சா சந்தோஷம்.
Very good. மருமகள் எப்படி வேணும்?
வேலை பெங்களூரில் IT company படிச்சு இருக்கிறாப்புல.
சரி. சரி.
அங்கே இருந்தாலும் சரி, இங்கே சேலத்தில் இருந்தாலும் சரி, பொண்ணோட இஷ்டம்.
சரி. சரி.
இங்கே 3 நாள் அங்கே வேலை செய்வாப்புல, 3 நாள் இங்கே வருவாப்புல.
சரி. சரி.
அதனால் எங்கே இருந்தாலும் பொண்ணு எங்களுக்கு ஓகே.
ஓகே, சொல்லுமா நீங்கள்.
எனக்கு பொண்ணு இல்லை, 3 பையன்தான்.
சரி.
ஃபஸ்ட்டு பெரிய பையன், ரெண்டாவது ட்வின்ஸு.
சரி.
3 பேருமே வேலைக்கு போயிட்டுருக்காங்க, படிச்சிட்ருக்காங்க.
சரி.
3 பேருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் படிச்சிருக்கிறாங்க.
சரி.
நல்ல பொண்ணாக அமைஞ்சால் என் பையனுக்கு பார்த்துக்கிற பொண்ணாக இருந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
நல்ல விஷயம். கார்த்திக், என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
Yes sir. BE computer science படிச்சிருக்கேன்.
சரிப்பா.
3D ஜேர்னலிஸ்ட்டாக பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க. ஓகே. ஃபிலிமுக்கெல்லாம் ஒர்க் பண்ணுறீங்கன்னு போட்டிருக்கீங்க இல்லையா?
ஆமாம் சார். Yes sir.
Very good, right, okay,
பெங்களூரில் ஒர்க் பண்ணுறேன். ஸோ பெங்களூர்லேயே செட்டில் ஆகிற மாதிரி என்ன.
very good. உடனடியாக உங்களுக்கு ஒரு நல்ல பெண் கிடைக்கணும், சிறந்த மருமகள் உங்களுக்கு கிடைக்கணும். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டி கார்த்திக், வயது 27, BE computer science முடித்தவர். பெங்களூரில் ஐடி துறையில் பணியிலுள்ளவர். இவர் பட்டதாரி மணமகளை எதிர்பார்க்கிறார். கார்த்திக் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 983732. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai நிகழ்ச்சியில் உஷா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 32. Kalyanamalai.comல இவங்களது பதிவு எண் 1064064. எம்டெக் பண்ணியிருக்கிறாங்க. யூகே ஆக்ஸ்ஃபோர்டில் ஆப்ரேஷன்ஸ் சூப்பர்வைசிங் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. உஷா எதிர்பார்ப்புக்கேற்ற நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் கார்த்திக் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 36. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 951157.
வணக்கம், நான் கார்த்திக். நான் பிஇ படிச்சிருக்கேன் எம்ஐடியில், ஐஐடி பாம்பேயில் எம்பிஏ பண்ணியிருக்கேன். இப்போ அக்சென்சர் பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். எனக்கு வரப்போகிற வரன் நல்லா படிச்சிருக்கணும், என்னோட குடும்பத்தோட நல்லா அனுசரித்து போகிற மாதிரி ஒரு நல்ல வரன் எதிர்பார்க்குறேன்.
கார்த்திக் விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஏப்ரல் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி மெக்டொனால்ட்ஸ் ரோட் பிரீஸ் ரெசிடென்சியில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். மாலை 5 மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் கலகலப்பான பட்டிமன்றம். அதனைத் தொடர்ந்து ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ராஜபாளையத்தில் முதல் முறையாக பிரம்மாண்டமாய் தென்காசி ரோடு ஆனந்தா கார்டனில் காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ். வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு திரு ராஜா, திருமதி பாரதி பாஸ்கர் பங்கேற்கும் கலகலப்பான பட்டிமன்ற படப்பிடிப்பு. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.